ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம செல்லுக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Nissan Sunnyங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா XL. Model பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனிலாம் வந்து சீட் கவர் அப்படியே இருக்குங்க. இதில் சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். அண்டு ஆட்டோமேட்டிக் AC control வந்துடுங்க. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. ஸ்டேரிங்கில் உங்களுக்கு ஆடியோக்கான கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. காரோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ஜாவா ப்ரௌனுங்க. ஃப்ரண்டில் இருக்க டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 80% இருக்கும். பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு வேலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் போடணுங்க. அண்ட் வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. ஸோ அதை அவங்க வந்து பாலிஷ் போட்டு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஒரு செட்டு டயர் மட்டும் போடணுங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இயர் எண்டு வரைக்கும் லைவில் இருக்குது. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஃப்ளோர் மேட்லாம் போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட் இல்லைங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 3.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். 17 ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. செடானில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள். 23 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குது. ஸோ செக் பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். வண்டி நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வெறும் 84,000 கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க. ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பட்ஜெட் வெஹிக்கிளுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பிளாட்ஃபார்ம்லாம் காட்டுறேன் பாருங்கள். வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்கும். காரோட இன்ஜின் ரூமும் காட்டுறேன் பாருங்கள். நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. 2017ங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,10,000. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் video. Thank you so much.